இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா ஒரு உயிரை உங்களால் காப்பாற்ற முடியும். நம்ம கூட சிரித்து பேசுகிற ஃப்ரெண்டுங்க நம்ம கூட இல்லைன்னா, அதுவும் நம்மளுக்கு ரொம்ப நெருங்கியவராக இருந்தா, ஆமாங்க, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டுங்க, ஏஜ் தேர்ட்டி ப்ளஸ் தான். அவர் heart attack, உயிரோட இல்லை. நான் சொல்கிற ஒரு அஞ்சு சிக்னல் தெரிஞ்சிருந்தா அவரை காப்பாற்றிருக்கலாம். முதலாவது சிக்னல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நெஞ்சில் அழுத்தம், அதாவது ஒரு டைட்னஸ். சில நிமிஷம் போய் போய் மறைஞ்சாலும் ரிப்பீட்டடாக வந்துட்டுருக்கும். இது ரொம்ப ரொம்ப சீரியஸுங்க. ரெண்டாவது சிக்னல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இடது கை அல்லது கழுத்து அல்லது தாடை வலி. இது புதுசாக ஒரு பெயின் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை கவனிக்கணுங்க. மூணாவது சிக்னல் என்னன்னு கேட்டிங்கன்னா, பயங்கரமாக வேர்வை வர்றது, சுவாசிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சிக்னல் உங்களுக்கு ப்ரீத்திங் சிக்னல் இருந்துச்சுன்னா அது ஒரு டேஞ்சரஸான சிக்னல். நான்காவது சிக்னல் என்னன்னு கேட்டிங்கன்னா, வாந்தி வர மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். இது ரெகுலராக இல்லாமல் ஒரு மாதிரி அன்யூஷுவலாக இருக்கும். ஐந்தாவது சிக்னல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஹார்ட் பீட் வந்து ரெகுலராக இல்லாமல் இர்ரெகுலராக இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். இம்மீடியட்டாக நீங்கள் டாக்டருக்கு போய் ஆகணுங்க. இந்த அஞ்சு சிக்னலில் ரெண்டு இருந்தாலும் யோசிக்கவே யோசிக்காதீங்க, டாக்டரை போய் பாருங்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஹார்ட் அட்டாக்கு இந்த மாதிரி சிக்னல் இல்லாமலேயும் சைலண்ட் ஹார்ட் அட்டாக்கும் வருதுங்க. குறிப்பாக டயாபெட்டிக் பேஷண்ட்டுக்கு வருதுங்க. ரெகுலராக பிபி, இசிஜி செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சிக்னல் வராமலே சில பேர் உயிர் போகுதுங்க. டாக்டர்கிட்ட போகிறது வீக்னஸ் இல்லைங்க, நம்முடைய ஸ்மார்ட்னஸ்.